வணக்கம். நல்ல ஆரோக்கியமான சத்து நிறைந்த குரக்கன் மாவில் லட்டு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். 5 ஏலக்காயை வறுத்தெடுத்துக்கொள்கிறேன். இவ்வாறு ஏலக்காயை உடனே வறுத்து நீங்கள் பவுடர் செய்து சேர்த்தீங்கன்னா நல்ல வாசமாகவும் சுவையாகவும் இருக்கும். ஒரு கப் கச்சான் எடுத்திருக்கிறேன். மிதமான சூட்டில் கச்சான் கருகி போகாதவாறு நன்றாக வறுத்தெடுக்க வேணும். கச்சான் இவ்வாறு வறுபட்டு வந்ததும் இறக்கி கொஞ்ச நேரம் ஆற விட்டு தோலை எடுக்க வேணும். ஒரு கப் பாதாம் எடுத்திருக்கிறேன். இந்த பாதாமையும் அடுப்பை நல்லா குறைவாக விட்டு பொன்னிறமாக வறுத்தெடுக்க வேணும். இந்த லட்டுக்கு பாதாம் பருப்பு கண்டிப்பாக சேர்க்கணுமெண்டு இல்லை, என்னட்ட இருந்தபடியினால் நான் சேர்த்திருக்கிறேன். இந்த பாதாம் பருப்பு தோல் நீக்கிட்டு மெல்லிசா சீவினபடி இங்கே விற்குது. நான் வாங்கி வச்சிருந்தபடினால இன்றைக்கு சேர்த்துருக்கிறேன். அரை கப் எள்ளு, எள்ளையும் வறுத்தெடுத்துக்கொள்கிறேன். எள்ளு நல்லா பொரிப்படணுமென்ற அவசியம் இல்லை, ஓரளவு வறுத்தெடுத்தால் போதும். இப்போ இந்த எள்ளும் வறுபட்டு வந்துட்டது, இறக்கி ஆற விட்டுக்கொள்கிறேன். இதில் வறுத்தெடுத்த எல்லா பொருட்களுமே நன்றாக ஆறி இருக்க வேணும். 2 கப் குரக்கன் மா எடுத்திருக்கிறேன். இந்த குரக்கன் மாவை இந்தியாவில் நீங்கள் கேழ்வரகு மா என்று சொல்லுவீங்க. உப்பு கால் தேக்கரண்டி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொட்டி மா பதத்துக்கு குழைத்தெடுக்க வேணும். இந்த குரக்கன் மாவில் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாவில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இரத்த சோகை நோயை குணப்படுத்தவும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், மற்றது உடல் எடையை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து கொள்ளவும் இந்த மா மிகவும் நல்லது. இந்த குரக்கன் மாவில் நீங்கள் வித்தியாசமாக சாப்பாடு செய்து சாப்பிடலாம். ரொட்டி, புட்டு, இடியப்பம் என்று செய்து சாப்பிடலாம். குரக்கன் மாவை வாறு பிசைந்தெடுத்த பிறகு 5 உருண்டைகளாக நான் பிரித்தெடுத்திருக்கிறேன். ரொட்டிக்கல்லை சூடாக்கின பிறகு ஒவ்வொரு உருண்டைகளாக வாறு மெல்லிசா தட்டி எல்லாத்தையும் சுட்டெடுக்க போகிறேன். உங்களுக்கு ரொட்டி கல்லில் வாறு வச்சு தட்டி செய்கிறது கஷ்டமெண்டா நீங்கள் வாழையில் அல்லது தட்டொன்றில் தட்டி போட்டு கூட செய்யலாம். இந்த குரக்கன் ரொட்டிக்கு மேலே கொஞ்சமாக பட்டரை பூசிட்டு ஒரு பக்கம் நன்றாக அவிஞ்சு வந்ததும் திருப்பி போட்டு மற்ற பக்கமாக அவிய விட்டுக்கொள்கிறேன். அதுக்கு பிறகும் அந்த மேல் பகுதியில் கொஞ்சமாக பட்டர் பூசியிருக்கிறேன். உங்களுக்கு பட்டர் விருப்பம் இல்லையண்டா நெய் அல்லது நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணுமென்றாலும் நீங்கள் பாவிக்கலாம். இந்த ரொட்டி கருகி போகாதவாறு நல்ல மெல்லிய நெருப்பில் விட்டு சுட வேணும். இவ்வாறு ரொட்டியெல்லாம் சுட்டெடுத்த பிறகு மீதியாக இருக்கிற எல்லா ரொட்டியும் சுட்டெடுத்து நன்றாக ஆற விட வேணும். ஆற விட்ட பிறகு இவ்வாறு சிறு துண்டுகளாக்கி கொள்கிறேன். இந்த ரொட்டி எல்லாமே நான் மிக்சியில் சேர்த்து அரைத்தெடுக்க போகிறேன். இப்போ பிச்செடுத்திருக்கிற இந்த குரக்கம்மா ரொட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நன்றாக அரைத்தெடுத்துக்கொள்கிறேன். இவ்வாறு நன்றாக அரைத்தெடுத்த பிறகு மிகுதியாக இருக்கிற ரொட்டியும் அரைத்தெடுத்துக்கொள்கிறேன். அரைத்து வச்சிருக்கிற குரக்கன் அந்த ரொட்டியில் ஏற்கனவே வறுத்து ஆற விட்ட எள்ளில் ஒரு கொஞ்சமாக சேர்த்துட்டு மிகுதியாக இருக்கிற எள்ளை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். அதோட வறுத்து வச்சிருக்கிற பாதாம் பருப்பையும் சேர்த்து நன்றாக இவ்வாறு அரைத்து இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு வறுத்து வச்சிருக்கிற கச்சான், வறுத்து வச்சிருக்கிற ஏலக்காய், இந்த ரெண்டையும் சேர்த்து நன்றாக அரைத்தெடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு கச்சான் கடிபடுறமாக இருக்க வேணுமெண்டா நறுவல் நுறுவலாக அரைத்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். எனக்கு கச்சானை விட எள்ளு கடிபடுறது விருப்பம், அதனால தான் ஏற்கனவே கொஞ்சமாக எள்ளு சேர்த்துருக்கிறேன். 300 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கிறேன். இந்த சர்க்கரை துண்டு துண்டாக இருக்கிறபடினால மிக்சி ஜாரில் சேர்த்து அரைத்தெடுத்துக்கொள்கிறேன். மற்றது இந்த சர்க்கரை மண் அதுகள் இல்லாமல் தூய்மையாக இருக்கிறபடினால நான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் செய்யும்போது பார்த்து நீங்கள் சர்க்கரையை வாங்கி செய்து கொள்ளுங்க. சர்க்கரை விருப்பம் இல்லாத நீங்கள் சீனியும் சேர்க்கலாம். இது ஆரோக்கியமாக இருக்கிறபடினால நான் சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களையும் நன்றாக கையில் வாறு பிசைந்து நீங்கள் செய்ய வேணும். இதுக்கு தண்ணியோ எண்ணெயோ எதுவுமே விட தேவையில்லை. கடையில் வறுத்த கச்சானை பயன்படுத்த வேண்டாம். இவ்வாறு கச்சான், பாதாம், எள்ளு எல்லாமே உடனே நீங்கள் வறுத்து செய்தீங்களா அதில் வர்ற அந்த எண்ணெயே இந்த லட்டு செய்கிறதுக்கு போதும். இவ்வாறு நல்லா பிசைந்தெடுத்த பிறகு அளவான உருண்டைகளாக செய்து ஃப்ரிட்ஜில் ஒரு கிழமை வச்சு நீங்கள் சாப்பிடலாம். நல்ல சத்தான குரக்கன்மா லட்டு தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.